கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வணக்கத்தை யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை நடத்துவாராக. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்கள் மிகவும் கொடிதான காலங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக நாம் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு நடக்கிற ஒவ்வொரு காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது உலகம் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜனங்கள் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அழிவினின்று ஜனங்கள் காக்கப்பட வேண்டும். நாம் அதற்காக தேவ சமூகத்திலே அதிகமாக மன்றாட வேண்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நாம் இந்த நாளிலே ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அதிலே நாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, பெருமூச்சு விட்டு அழுகிறதான தெய்வ பிள்ளைகள் இந்த நாட்களிலே ஆண்டவருக்கு விருப்பம் பிரியம். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்திலே நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையே நாம் பார்க்கும் பொழுது ஜனங்கள் அருவருப்பான காரியங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் எருசலேம் நகரம் என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேலர்கள் செய்கிறதான தவறுகள், தெய்வ பிள்ளைகள் இஸ்ரவேலர்கள் என்றாலே தெய்வ பிள்ளைகள் எத்தனா இருந்ததான யாக்கோபுக்குத்தான் தேவன் இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் தான் இஸ்ரவேலர்கள். இன்னைக்கு வாசிக்கப்பட்டதான வேத பகுதியிலே அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை.
அது மாத்திரமல்ல, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலும் இரவிலே நிலவாயில் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தரை உன் கர்த்தர் உன் எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார் என்று சொல்லி எல்லாம் பார்த்தோம். ஆ அருமையான தெய்வ பிள்ளைகளை, இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். தெய்வ பிள்ளைகளுக்கு இஸ்ரவேலருக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இங்கே இஸ்ரவேலர்கள் செய்கிறதான காரியம் என்ன என்று, என்ன தவறு என்று சொல்லி, அருவருப்புகள் என்ன என்று சொல்லி, அந்த அருவருப்புகளை பார்த்து அங்க அப்படித்தான் சொல்ல, கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளிலே அடையாளம் போடு என்றார். அந்த இஸ்ரவேலர்கள் செய்கிற அருவருப்பு என்ன? நாம் எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், ஐந்தாவது வசனத்திலே, அவர் என்னை பார்த்து, மனுபுத்திரனே, உன் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார் என்றார். அப்பொழுது நான் என் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார்த்தேன். இதோ பலிபீடத்தின் வாசலுக்கு வடக்கே பார்த்தேன். நடையிலே எரிச்சல் உண்டாக்குகிற அந்த விக்கிரகம் இருந்தது. ஆறாவது வசனம், அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர் செய்கிறதை காண்கிறாயா? என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா என்று சொல்லி அதை பார்க்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இஸ்ரவேலர்கள் செய்கிறதான தவறுகள் என்ன என்பதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் வேதனையான ஒரு காரியங்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான அருவருப்புகளுக்காக தேவ சமூகத்திலே பெருமூச்சு விட்டு அழுகிறதான தேவ பிள்ளைகளைத்தான் ஆண்டவர் தேடி திரிகிறார். என்னுடைய ஜனங்களுக்காக என்னுடைய பாரத்தை அவர் சுகம சுமக்க மாட்டார்களா என்று சொல்லி, எனக்காக ஜனங்களுக்காக பரிதபிக்க மாட்டார்களா என்று சொல்லி பெருமூச்சு விட்டுகிற பெருமூச்சு விட்டு அழுகிறதான தெய்வ பிள்ளைகளை அவர் தேடி திரிகிறார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதான தெய்வ தாசர்கள். நாம் தெய்வ சமூகத்திலே இன்றைக்கு சில பேர்கள் செய்கிறதான தவறுகளை நிமித்தமாக நாம் தெய்வ சமூகத்திலே பெருமூச்சு விட்டு அழுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அது மாத்திரமல்ல, அவர்கள் செய்கிற காரியத்தை பார்ப்ப பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உள்ளே போய் பார்த்தபோது இதோ சகல ஊரும் பிராணிகளும் அருவருப்பான மிருகங்களும் ஆகிய இவைகளின் சுரூபங்களும் இஸ்ரவேல் வம்சத்தாருடைய நரகலான சக்கர விக்கிரகங்களும் சுவரில் சுற்றிலும் சித்திரம் தீட்டப்பட்டிருந்தன. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான சுரூபங்களை, விக்கிரக சுரூபங்களை அவர் சித்திரங்களாக வரைந்து வைத்திருக்கிறதை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளைத்தான் அவர்கள் நமஸ்கரித்தார்கள், வணங்கினார்கள், இவைகளுக்கு தூபம் காட்டினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பதினாறாவது வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே கொண்டு கொண்டு போனார். இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இஸ்ரவேலர்கள் செய்கிறதான தவறுகள், அருவருப்புகள், இந்த அருவருப்புகளை பார்த்து ஆண்டவராகிய இயேசு எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு அவர் தரிசனமாக காட்டுகிறார். அந்த தரிசனம் தான் என்ன? நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டோம். எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளை நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெத்திகளிலே அடையாளம் போடு என்றார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, பெருமூச்சு விட்டு ஜனங்களுக்காக பெருமூச்சு விட்டு அழும் பொழுது அவன் நம்முடைய நெத்திகளிலே அவர் அடையாளம் போடுகிறார். அங்கே சொல்லப்படுகிறது, அடையாளம் போடப்பட்டவர்கள் காக்கப்பட்டார்கள், அடையாளம் போடப்படாதவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி கீழே பார்க்கிறோம். ஆறாவது வசனத்திலே நாம் வாசிப்போம் என்றால் ஐந்து ஆறிலே, பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்கள் மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவ போய் வெட்டுங்கள், உங்கள் கண் தப்ப விடாமலும் நீங்கள் இறங்காமலும் முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள். அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள்.
என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்குள்ளே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, தேவனை தரிசிக்கிற பிள்ளைகள், தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய நிலைமை, ஆம், இந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளை, விசுவாசிகள் மத்தியிலே இப்படிப்பட்டதான அருவருப்புகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அருவருப்புகளை பார்க்கிறதான நாம் தேவ சமூகத்திலே அதிகமாக மன்றாட வேண்டும். தேவ சமூகத்திலே பெருமூச்சு விட்டு அழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு என்னையும் உங்களை பார்த்து அவர் விரும்புகிறார். அருமையானவர்களே, நாம் ஜனங்களுக்காக பாரம் எடுத்து செபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட அருவருப்புகளை செய்கிறதான தெய்வ பிள்ளைகளுக்காக நாம் பாரம் எடுத்து செபிக்க வேண்டும். தெய்வ சமூகத்திலே நாம் அதிகமாக மன்றாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் உங்களையும் என்னையும் அவர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, அந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே அங்கே ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் மனுப்புத்திரனே, உன் இடுப்பு நொறுங்கும்படி பெருமூச்சை விடு, அவர்கள் கண்களுக்கு முன்பாக மனம் கசந்து பெருமூச்சு விடு. நீ எது நிமித்தம் பெருமூச்சு விடுகிறாய் என்று அவர்கள் உன்னிடத்தில் கேட்டால், நீ அவர்களை நோக்கி துர்ச்செய்தி வருகிறது நிமித்தமே என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பனிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுப்புத்திரனே, நீ ஓலமிட்டு அலறு, பட்டயம் என் ஜனத்தின் மேல் வரும், அது இஸ்ரவேல் பிரபுக்கள் எல்லார் மேலும் வரும், அது நிமித்தம் என் ஜனத்துக்குள்ளே திகில் உண்டாயிருக்கும். ஆகையால் உன் விரலிலே விலாவிலே அடித்துக்கொள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, தெய்வ பிள்ளைகளா இருக்கிறதான நம்மை பார்த்து ஆண்டவர் விரும்புகிறார். இப்படிப்பட்டதான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் வாஞ்சிக்கிறார். அதற்காகத்தான் நம்மை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். அதற்காகத்தான் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார்.
அருமையான தெய்வ பிள்ளைகளை, அதற்காகத்தான் நம்மை அழைத்து வைத்திருக்கிறார். இந்த நாட்களிலே தெய்வ பிள்ளைகள் இஸ்ரவேலர் செய்கிற தவறுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக நாம் பாரத்தோடு கூட தெய்வ சமூகத்திலே பெருமூச்சு விட்டு அழுகிற பிள்ளைகளாய், தெய்வ சமூகத்திலே மன்றாடுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம். அப்படி பெருமூச்சு விட்டு அழுகிற பிள்ளைகளுடைய நெத்தியிலே அவர் அடையாளம் போடுகிறவராய் காணப்படுகிறார். அப்படி அடையாளம் போட்டவர்கள் தான் தப்பித்துக் கொண்டார்கள். அடையாளம் போடப்படாதவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தப்பித்துக் கொள்ளவே முடியாது என்று சொல்லி நாம் இப்பொழுது வேதத்திலே வாசிக்க கேட்ட ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாரையும் அங்க சொல்லப்பட்ட முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள் என்று சொல்லி. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களை தெய்வ பிள்ளைகளாகி நாம் அதிக பாரத்தோடு கூட தெய்வ சமூகத்திலே நாம் மன்றாட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அங்கே வெளிப்படுத்தல் விசேஷத்திலே ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமாக கூப்பிட்டார் என்று சொல்லி வெளிப்படுத்தல் ஏழு முதலே நாம் வாசிக்கிறோம். அதே அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதான நாம் ஜனங்களுக்காக நாம் பாரம் எடுத்து செபிக்க வேண்டும். தெய்வ பிள்ளைகள் செய்கிற அருவருப்புகளை நாம் கண்ணார பார்ப்போம். இன்றைக்கு எத்தனை சபைகள், எத்தனை தெய்வ பிள்ளைகள் செய்கிறதான காரியங்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தெய்வ சமூகத்திலே நாம் அதிகமாய் மன்றாட வேண்டும். அதற்காகத்தான் நம்மை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். அது இப்படிப்பட்டதான பாரத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்டதான எந்த அருவருப்புகள் கண்டு காணப்படாதபடிக்கு, நம்முடைய குடும்பங்களே அப்படிப்பட்டதான அருவருப்புகள் காணப்படாதபடிக்கு நாம் தெய்வ சமூகத்திலே மன்றாட வேண்டும். தெய்வ சமூகத்தை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். தெய்வ சமூகத்தை நோக்கி மன்றாடும் பொழுது, ஓலமிட்டு அழும் பொழுது, பெருமூச்சு விட்டு அழும் பொழுது கர்த்தர் நம்முடைய மன்றாட்டை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவார். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, அங்கு வெளிப்படுத்தல் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாலாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெத்திகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற தேவ பணி செய்கிறதான நம்முடைய நெற்றிகளிலே தேவன் அடையாளத்தை போடும்படிக்காய் தேவ சமூகத்திலே நாம் பெருமூச்சு விட்டு அழுகிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். அப்படிப்பட்டதான காரியங்களை கர்த்தர் ஜனங்கள் மீது ஒரு மன பாரத்தை, ஆத்ம பாரத்தை கர்த்தர் நமக்கு தந்துள்ளும்படிக்காய் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற இப்படிப்பட்டதான பிள்ளைகள் மனம் திரும்பத்தக்கதாக கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அவர்கள் ஆராதிக்கத்தக்கதான பிள்ளைகளாய் காணப்படத்தக்கதாக நாம் தெய்வ சமூகத்திலே மன்றாடுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதலை கேட்டு அவர் நிச்சயமாக நமக்கு பதில் தந்தருளுவார். ஆகவே இந்த கால வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையிலே பெருமூச்சு விட்டு அழக்கூடிய ஒரு ஆத்ம பாரத்தை ஒவ்வொருவருக்கும் நமக்கு தரும்படிக்காய் தெய்வ சமூகத்திலே நாம் மன்றாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. ஆமென்.
ஆமேன், ஆமேன். சோத்திரம்.